எடுங்க, சொல்லுங்க.
சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய.
இந்த மருந்து தான்
இன்று இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி வியாழக்கிழமை குருநாளில்
மலைப்பாண்டி ஒரு ஆள் வரணும். ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்கு ஐயா மருந்து.
மதுரை வாடிப்பட்டி அருகே உள்ள சிம்மினிப்பட்டியில் வாழும் சித்தர் பழனிசாமி ஐயா அவர்கள் பீடத்தில் சௌத்திர மகாகாளி, கருப்பன், ஈஸ்வரன், நந்தீஸ்வர், முருகன், ராமத்தேவர், வாராகி மற்ற அனைத்து விக்கிரகங்களும் இன்று ஆலய கட்டுமான பணியின் நிமித்தம் காரணமாக எடுத்து விக்கிரகங்களை உள்ளே சமர்ப்பணம் பண்ண உள்ளோம்.
இத்தனை வரும். சிலையை எடுக்க முடியாது. வந்து இதில் மூலிகை சாமான் இருக்குல்லையா, பதினெட்டு மூலிகை இதெல்லாம் உங்களுக்கு இப்படி உடைக்க முடியாது. பெருசாக கழுவிடும். ஒரு லிட்டர் வாங்க சொல்லுங்க. ஓ, ரெண்டையும் மிஸ் பண்ணாங்க. சிலையை வச்சா வெளியே விட்டுரு. என்ன சாமி, ஏன் சாமி? ஒரு ஒரு செகண்ட் ஒருத்தர் பார்த்தா போதும் சாமி.
அது சமயம் மருந்து சாத்த மருந்து சாத்த அஷ்டபந்தன மருந்துகளை தயாரிக்க அவ்வடியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
செகண்ட் பார்த்தா போதும், நமக்கு இறைவன் ஞானத்தை கொடுத்துருக்கான். இறைவன் எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க மாட்டான்.
ஐயா, உங்களுடைய திருநாமம் என்ன ஐயா?
பேச்சுமுத்து.
பேச்சுமுத்து ஐயா அவர்களும், ஐயாவுடைய பேர் மணிகண்டன் ஐயா அவர்களும் இந்த கார்த்திகை மாத மன்ற காலத்தில் சாட்சாத் அந்த மணிகண்டனே வந்து அம்மைக்கு மருந்து சாத்தும் பணியினை செய்யும் இந்த அற்புத நிகழ்வு அடியார் நமது ஞானமுத்து சித்தர் ஐயா அவர்களும் உடனிருந்து பணி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மணி மணிகண்டன்.
இப்பணியில் யாமும் இணைந்து செவ்வனை செய்து முடிப்போம் என இறைவனிடம் மன்றாடுகிறோம். போற்றியோம் நம சிவாய்.